தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத தலைவர், தன்னலமற்ற முதல்வர், என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாதவர், பதறாத பண்பாளர், சிதறாத சிந்தனையாளர், பொறுமையின் சிகரம், புண்ணியத்தின் அகரம், நம்பிக்கையின் நாயகன், நவீன காலத்து பரதன், அம்மா காட்டிய அரசியல் அடையாளம் ஆகிய பட்டங்களுக்கு சொந்தக்காரர் தான் நம் ஐயா ஓபிஎஸ். நம் ஐயா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களத்திற்குள் நுழைந்த முதல் இதுவரை தோல்வி கண்டதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று நகராட்சி தலைவரானார். அன்று தொடங்கிய வெற்றி பயணம் இன்று வரை நீடிக்கிறது, இனியும் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களின் பேராதரவுடன் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். முதன் முதலில் சட்டமன்ற உறுப்பினரானவுடன் தன் உண்மையான உழைப்பாலும் நேர்மையாலும் முதல் முயற்சியிலேயே அமைச்சரானார். அதன் பிறகு அதே ஆண்டில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியால் முதன் முதலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றார். தமிழ்நாட்டின் முதல்வராக, அமைச்சராக தனது பொறுப்பை திறம்பட நிர்வகித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கழகம் வீழ்ச்சி கண்டபோதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் சட்டமன்றத்தில் முதல் முறையாக எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். பின்பு எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றிவேந்தர் ஐயா ஓபிஎஸ் மகத்தான வெற்றியை பெற்றார். அப்போது கழகம் மாபெரும் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றியது. முதலமைச்சராக புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் நிதியமைச்சராக ஐயா ஓபிஎஸ் அவர்களும் பொறுப்பேற்றார்கள். வெற்றி வேந்தரின் வெற்றி சரித்திரம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆம், தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதும் கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்டு மீண்டும் கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். அப்போது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி நாயகனாக வலம் வந்தார். அது மட்டுமின்றி மீண்டும் நிதியமைச்சராகவே தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐயா அவரின் வெற்றியை தடுக்க நினைத்து கூட இருந்தே குழி பறித்தும் பல தடைகளை தாண்டி மீண்டும் ஐயா அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி இதோடு முடிய போவதில்லை. ஆம், முடிய போவதில்லை. அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் தலைமையில் ஒன்றுபட்ட AIADMK மாபெரும் வெற்றி கண்டு தமிழ்நாட்டில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைத்து தியாக தலைவன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராவது உறுதி, உறுதி, உறுதி.